Welcome to Nila's Kitchen. Sun வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே இப்போ சன் வீட்டில் சமையல் நடந்துகிட்ருக்கு. கீ ரைஸ் எல்லாமே. அதுக்கு மஷ்ரூம் கிரேவி பண்ணுறேன். ஸோ டாட்டர் இல்லாவை பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு டாட்டர் இன்லா சொல்லுவாள். எப்படிடா பண்ணணும்னு சொல்லு.
வாங்க அத்தை, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து 2 பாக்கெட் காளான் எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 தக்காளி, 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்.
ம் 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 பெரிய வெங்காயமா? ம் எவ்வளோடா? ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூனா?
கருவேப்பிலை கொத்தமல்லி 2 ஸ்பூன் அத்தே.
ம்
அதுக்கப்புறம் கறி மசாலா வீட்டில் இருக்கனால இதை எடுத்துக்கிட்டேன்.
ம்
இல்லைன்னா நான் அரைச்சும் போடுவேன், அது இப்போ இல்லை, அதனால் இந்த பாக்கெட்லேயே இருக்கிறத போடலாம்.
ம்
இதுவும் நல்லாயிருக்கும் ரொம்ப. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அத்தே.
ஓகேடா.
எண்ணெய் ஊற்றிட்டேன் அத்தே. இப்போ காஞ்சிருச்சு. இப்போ கறி மசாலா போட்டுக்கலாம்.
ம்
ரொம்ப காய விட வேணாம் எண்ணெயை, கறி மசாலா கருகிடும்.
ம் ம்
ஒரு 1.5 ஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாம்.
ம்
போட்டுட்டு லைட்டாக இப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நுர வரும்போது
ஓகேடா. ம் என்ன கூட இருக்க மாதிரி இருக்குடா?
2 பாக்கெட் காளான் இருக்குது, அதனால அப்படி போட்டிருக்கேன்.
ம் சரி.
கருவேப்பிலை போட்டுட்டு
ம்
வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
இதே கிரேவிலையும் சிக்கன் மட்டன் போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். இது இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டே.
ம் ஓகேடா.
அத்தை இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்க.
நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் அத்தை.
ம் ஓகே.
இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பார்க்கும்போது நிறையா இருக்கும், ஆனால் தண்ணி டக்குன்னு விட்டுரும் காளானில்.
ம்
நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும்.
ஓகேடா.
பார்க்குறதுக்கு தான் நிறையா காட்டுற மாதிரி இருக்கும். உப்பு போட்டுக்கலாம் இப்போது.
ம் போதுமாடா?
போதும் அத்தே, பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போடலான்னு நினைக்கிறேன்.
சரிங்க அத்தே, இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
நீங்கள் இதில் பொட்டேட்டோ போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் அத்தே.
ம்
தண்ணி கொஞ்சமாகவே ஊற்றலாம், ஏன்னா காளான்லேருந்து நிறையா தண்ணி வரும்.
ஓகேடா.
2 பாக்கெட் ரெண்டால இப்போ வந்து ஒரு 1.5 டம்ளர் ஊற்றிருப்பியா?
1.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம் அத்தே.
ஓகே.
மூடி வச்சு 2 விசில் விட்டால் ரெடி ஆகிடும்.
ம்
விசில் வந்தோடனே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் வெந்தோடனே பார்க்கலாம்.
விசில் வந்துருச்சுதே. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம்
நான் சொன்ன மாதிரியே நம்ம கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருந்தோம்.
ம்
இதில் நிறையா தண்ணி வந்திருக்கு. நான் இது கூட முட்டையும் சேர்த்து போடுறதுக்காண்டி முட்டையை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வாட்ரியாக இருக்கனால நம்ம என்ன பண்ணலான்னா, அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி அதில் ஊற்றுனா நல்லா கிரேவியாக வரும்.
ஓகே. ம்
அது நமக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காடா?
தேங்காய் வேணும்னா தேங்காய் ஊற்றிக்கலாம். ஆனால் எனக்கு தேங்காய் வேணாதனால இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கிறேன்.
ஓகே.
அதுவுமே கிரேவியாக வந்துடும்.
ம்
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆமாம், 1 டேபிள் ஸ்பூன் போட்டு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 3 நிமிஷத்தில் அதுவே கட்டி ஆகிடும், நல்லா கிரேவியாக வந்துடும்.
ம்
கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கி வச்சிடணும்.
ஓகே.
கொத்தமல்லி போடுறா இருந்தாலும் போடலாம். கொத்தமல்லி எனக்கு முதல்ல போட்டுட்டோம், அதனால இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேடா. இப்போ என்னடா பண்ணணும்?
இப்போ கஸ்தூரி மத்தியை நல்லா கசக்கிட்டு,
காமி காமி கஸ்தூரி மேத்தி காமிடா.
கஸ்தூரி மேத்தியை நல்லா கசக்கிட்டு அப்படியே தூவி விட்டுற வேண்டியது.
ஓகே.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆமாம், அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுனால நமக்கு வந்து இது கெட்டி ஆயிடுச்சு.
ஆமாம், கெட்டித்தன்மை வந்துடும். எந்த கிரேவி தண்ணியாக இருந்தாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் வந்து போட்டு பண்ணோம்னா கட்டி ஆகிடும்.
ஓகே. பார்க்கவே கலர் அழகாக இருக்குது. எண்ணெய் ஊற்றுச்சு பாப்பா. கறி மசால் பொடி 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கு. இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கு. வெங்காயம் தக்காளி வதக்கியிருக்கு. காளானை வதக்கிட்டு மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கு.
வேக வச்ச முட்டையை
உப்புத்தூள் போட்டாச்சு. இப்போ எக்கு போட போறியா? ஆ போ.
வேக வச்ச முட்டையை போட்டுடலாம்.
கஸ்தூரி மேத்தி போட்டிருக்க.
கஸ்தூரி மேத்தி லாஸ்ட்டாக போட்டிருக்கேன்.
பாருங்கள், இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, பரோட்டா, அப்புறம் நான் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். கீ ரைஸ் எல்லாத்துக்குமே, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும்.
அவ்வளோதான் அத்தே.
ம்
அத்தே, நீங்கள் இப்போ சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குடா. எம்மியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எடுத்து வச்சிருடா.
எம்மியான காளான் எக் கிரேவி ரெடியாக இருக்குங்க. அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.